ஹாய், கௌதமி பேசுகிறேங்க. இன்றைக்கெல்லாம் வந்து தக்காளி காட்டில் மாட்டை கட்டியாச்சுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, தக்காளி ரேட்டே இல்லைங்க. பத்து ரூபாய்க்கு கீழே இருக்குங்க. மார்க்கெட்டில் வந்து பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பாஞ்சு ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம காட்டுக்குள்ளே எடுக்கிறவங்க வந்து பாக்ஸ் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது இந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. நேற்று ரேட் படி வந்து மார்க்கெட் ரேட் படி வந்து அதிக விலையே வந்து பாக்ஸ் எண்பது ரூபா அப்படி தான் சொன்னாங்க. கிலோ எட்டு ரூபா. அதிக ரேட்டு அப்படின்னாங்க. அந்த பந்தல் தக்காளி, நல்லா இப்போ ஆப்பிள் தக்காளி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் வந்து எட்டு ரூபா கிடைக்குங்க. இப்போ நம்மளை மாதிரி இருக்கிற தக்காளிகளுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தும் வந்து விலை போடுவாங்க. சாஹோனா அதுக்கு ஒரு ரேட்டு, மதன்னா ஒரு ரேட்டு, சிவம்னா ஒரு ரேட்டு, இந்த மாதிரி ரேட்டு தான் போடுவாங்க அவங்க. இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்துங்க பாக்ஸ் ஐம்பது அறுபது தான் கிடைக்குங்க. அது வந்து வெயிலுக்கு பாதிப்பெல்லாம் வந்து வெம்பிருச்சுங்க. அதனால் வெம்பல்னு சொல்லிட்டு அதையும் கழிச்சிருவாங்கங்க நம்மளுக்கு. இதே ரேட்டு இருந்தால் வந்துங்க அந்த வெம்பல் பழத்தையே வந்து கழிக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு ரேட் போட்டு எடுப்பாங்க. இப்போ விலை வந்து சுத்தமாக இல்லாதனால வந்து வேண்டவே வேணான்ட்டுருவாங்க. அதனால் நாங்கள் மாட்டை வந்து கட்டியாச்சுங்க. இதை அழிச்சிட்டு வேறு ஏதாச்சும் போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த வெள்ளாமை நம்ம பண்ண முடியாது இல்லைங்க. அதனால் பார்த்துக்குங்க விவசாயிகளோட வேதனையெல்லாம் எப்படி இருக்குன்ட்டுங்க. மாடுமே வந்துங்க அதே வேலையை கட்டக்கூடாதுங்க தக்காளி காட்டில். ஏன் காரணம் என்ன காரணம் அப்படின்னாங்க, தக்காளி பழம் வந்து அதிகமாக மாடு சாப்பிட்டுதுன்னா அது அசைக்கு வராதுங்க. அதனால் வந்து ஒரு காலையில் ஒரு டைம் மட்டும் ஒரு நேரம் மட்டும்தான் கட்டணுங்க. சும்மா திருப்பி திருப்பி தக்காளி காட்டிலேயே கட்டக்கூடாதுங்க. அதனால் நாங்கள் ஒரு டைம் மட்டும் கட்டிடுவாங்க. அப்புறம் கட்டிட்டு கொண்டு போய் நிழல்ல கட்டிடுவாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக மாட்டை கட்டியாச்சுங்க. சரி பொறிக்கலாமா வேணாமா பொறிக்கலாமா இப்படியே இருந்தாங்க. ரேட்டே இல்லை. அப்புறம் சரி நம்ம பொறிச்சோம்னா அந்த பொறிக்கிற கூலிக்கும் கூட வராதுங்க நம்ம. அதனால தான் சரி மாட்டை கட்டிட்டு சீக்கிரம் ஓட்டி சோளம் போடலாம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ட்டுங்க. வெயில் வேறேங்க. வெயிலில் வந்து நம்ம தக்காளி பழம் வந்து பொறிச்சோம் கண்டிப்பாக காய்ச்சல் வந்துருங்க. இப்போல்லாம் வந்து வெயிலில் வந்து பொறிச்சோம்னா அதனாலேயே வந்து பொறிக்கலைங்க. அது ரேட்டும் இல்லை. பார்த்தீங்கன்னா பழம் வந்து பார்த்தீங்க எப்படி வெம்பிருச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வெம்பிருச்சுங்களா. இப்போ வெம் இந்த வெம்பின பழத்துக்கெல்லாம் வந்து என்னென்னா ரேட் கிடைக்காதுங்க. அப்புறம் வந்து பில்லு வந்து நல்லா வந்துடுச்சுங்க. நாங்கள் மருந்தடிச்சு எல்லாமே பண்ணோங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பில்லு அதிகமாகிடுச்சுங்க தக்காளி காட்டில். பில்லு வந்து இப்போ வெய்ய காலத்தில் இருக்கிறது நல்லது தாங்க. என்ன காரணம் அப்படின்னாங்க, பில்லு இருந்தால் அந்த வெம்பல் வந்து விழுகாதுங்க. அதனால அதனாலேயே வந்து இந்த பில்லு இருந்தால் கூட விட்டுருவாங்க. பழம் வந்து இந்த வெம்பல் வராது அப்படிங்கிறக்காக பழம் நல்லா இருக்குது அப்படின்னுங்க. ஆனால் வந்து இருந்ததுன்னா காய் அதிகம் பிடிக்காதுங்க. ஏன்னா அந்த சத்தை பூரா வந்து அந்த பில்லே வந்து எடுத்துக்குங்க. அதனால் வந்து தக்காளி வந்து காய் அதிகம் பிடிக்காதுங்க. வெய்ய காலங்களில் தக்காளி வச்சு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஆனால் இந்த வருஷம் என்னன்னு தெரிலைங்க, விலையே சுத்தமாக இல்லை. தக்காளின்னு மட்டும் இல்லைங்க, எந்த காய்களுக்குமே வந்து விலைங்கிறது வந்து இல்லை விவசாயத்துலைங்க. இந்த வருஷம் விவசாயத்தில் தக்காளி வச்சோங்க. வேறு எந்த காய் கறிகள் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வந்து பெரிய நட்டம்தாங்க.
பீட்ரூட்டோட ரேட்டெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சுங்க. சரி, அதுக்காக தக்காளி வந்து இப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா ரேட்டு வரும் ரேட்டு வரும் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் ரேட்டு இப்போதைக்கு ஏறுற மாதிரி இல்லைங்க. இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேங்க விலை ஏறுறதுக்கெல்லாம் வந்து. ஓகேங்க, thank you.